ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் ரேவதி. ஏம்மா அலற? பின்ன என்னடி பண்ண சொல்கிற? உனக்கு ஒரு வளகாப்பை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா அது நடக்காது போல இருக்கே. உங்கள் அப்பா ஆட்டோ ஓட்டுற காசையும் நான் சமையல் வேலைக்கு போகிற கூலியையும் வச்சுட்டு இந்த வீட்டோட அன்றாட செலவை நடத்துகிறதே சரியாக இருக்குது. இதில் நம்மால் எப்படி ஆடம்பரமாக ஒரு வளகாப்பை நடத்த முடியும்? சரிம்மா, ஆடம்பரமாக பண்ண வேண்டாம், உன்னை யார் அப்படி பண்ண சொன்னாங்க என்று ரேவதி முடிப்பதற்குள் அப்பா மாணிக்கம் உள்ளே நுழைந்தார் சோர்வாக. நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். நம்ம வசதிக்கு வீட்டு வாசல்லையே பந்தல் போட்டு தான் பண்ண முடியும். ஆமாங்க, அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருந்தேன். நமக்கு பெரிய மண்டபம் எடுத்து பண்ணுற அளவுக்கு வசதிகள் இல்லை. வீட்டு மட்டில் நம்ம சொந்தக்காரங்க ஒரு 10 இல்லை 15 பேரை கூப்பிட்டு பண்ணிடலாம். என்ன சொல்கிறீங்க? அப்புறம் சாப்பாடெல்லாம் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலை ஏற்பாடு பண்ண பார்க்குறேன். ஏங்க வீண் செலவு, நானே சமையல் பண்ணிடுறேன். குறைச்சலான பேர் தானே இருப்பாங்க. இல்லை, நீ ஏன் மீனாட்சி கஷ்டப்படணும்? இதில் என்னங்க கஷ்டம் இருக்குது? ஊரில் யார் யாருக்கோ சமைச்சு போடுறேன்னா நம்ம ஒரே பொண்ணுக்காக பண்ண மாட்டேனா? சந்தோஷமாக பண்ணுவேங்க, அதுக்கு தானே தவம் கிடந்தோம். சரி மீனாட்சி, அப்படியே ஆகட்டுமா. ரேவதி, நாளைக்கு உன் புகுந்த வீட்டிலேருந்து எல்லாரும் உன்னை பார்க்க வராங்கம்மா. அவங்க கிட்டேயும் இதை பற்றி ஒரு வார்த்தை பேசணும் என்று மனதில் கலக்கத்துடன் அப்பா கூறினார். அப்பா, இது நாம நடத்துகிற விழா, இதுக்கு அவங்க அனுமதி தேவையில்லை. அம்மாடி, அவங்க சுபாவம் தெரிஞ்சும் நீ இப்படி பேசுறியே, அப்பா கலங்கினார். விடுங்க, வாரிசு வரப்போகுது, அதனால எல்லாரும் மாறுவாங்க. வாங்க வாங்க சம்மந்தி, உள்ள வாங்க, உட்காருங்க. எங்க உட்கார? பொட்டிக்கடை மாதிரி ஒரு வீட்டை வச்சுட்டு எங்களை உட்கார சொல்றீங்க. ரேவதி மனவேதனையுடன் அவளது கணவன் வினோத்தின் முகத்தை பார்த்தாள். அவன் ஏதோ சம்பந்தம் இல்லாதவன் போல வேறு பக்கம் பார்த்து கொண்டிருந்தான். காஃபி குடிக்கிறீங்களா சம்மந்தி? மாப்பிள்ள நீங்க முதல்ல காஃபியை குடிச்சிட்டு பேசின பிறகு டிஃபனை சாப்பிடலாம். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நாங்கள் சாப்பிட்டு தான் வந்தோம். சரி, அதெல்லாம் விடுங்க, நாளைக்கு உங்கள் பொண்ணு வளகாப்புக்கு என்ன பண்ணுறதா இருக்கீங்க? சம்மந்தி, அது வந்து மின்னு முழுங்குறத பார்த்தா ஒன்றும் தேராது போல இருக்கே. ரேவதியின் அப்பா நடுவில் நுழைந்தார். வீட்டு மட்டில் நம்ம ரெண்டு குடும்ப ஆட்களோட சேர்த்து ஒரு 15 பேரை மட்டும் வச்சுட்டு எளிமையாக பண்ணிடலாம்னு. ஏங்க, பக்கத்தில் ஒரு சின்ன மண்டபமாக எடுத்து பண்ணக்கூடாதா? எங்கள் ஆளுங்கெல்லாம் இவ்வளவு சின்ன இடத்துக்கெல்லாம் வரமாட்டாங்க. இல்லை சம்மந்தி, அதுக்கு மேலே செலவு பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதா உத்தேசம் என்று ரேவதியின் மாமனார் கேட்க, வீட்டில் மீனாட்சியே சமைச்சிடலாம்னு தான் தீர்மானம் பண்ணியிருக்கோம். என்னமோ பண்ணுங்க, சோத்தையாவது முழு வயிற்றுக்கு போடுவீங்களா? ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது. எங்கள் குடும்ப வழக்கப்படி கண்டிப்பாக ரேவதிக்கு தங்க வளையல் போடணும் என்று வினோத்தின் அம்மா திட்டவட்டமாக கூற, சம்மந்தி, 10,000க்கு மண்டபமே எடுக்க முடியலை எங்களால். நாங்கள் எப்படி வளையல், அதுவும் தங்கத்தில்? அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நீங்கள் தான் ஏதாவது யோசிக்கணும். கடனையுடனே வாங்கி பண்ணுங்க. அப்போ தான் எங்களுக்கும் கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். சம்மந்தி, பவுனு விற்கிற விலைக்கு 2 பவுனாவது ஆகும் வளையலுக்கு. லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் எங்கே போகிறது? பக்கத்து போன குடும்பத்தில் பொண்ணை எடுத்தது எங்கள் தப்பு. ஒன்றும் சொல்லி பிரயோஜனம் இல்லை. வளையல உங்களால் போட முடியாட்டி அப்படிப்பட்ட வளகாப்பே நடக்க தேவையில்லை. நாங்கள் வர்றோம். வாடா வினோத். வினோத் ரேவதிக்கு இரவு ஃபோன் அடிக்க, என்ன சொல்கிறான் என் குழந்த? இந்த வளகாப்பு நடக்குமா நடக்காதான்னு கேட்குறான். ஏன் ரேவதி இப்படி பேசுகிற? உன் குரலே சரியில்லை. பின்ன என்ன பண்ண சொல்கிறீங்க? உங்கள் அம்மா தங்க வளையல் போட்டே ஆகணும்னு சொல்கிறாங்க. எங்களுக்கும் இங்கே ஒரு சின்ன மண்டபம் எடுத்து பண்ண கூட வசதி இல்லை. சமையல் கூட என் அம்மாவே வீட்டில் தான் பண்ண போகிறாங்க. அப்படிப்பட்ட எங்களோட ஏழ்மை நிலைமை தெரிஞ்சும் இப்படி எங்களை வதைக்கிறது நியாயமா? எல்லாம் புரிஞ்சும் அவங்க பேசுகிறத கேட்டுட்டு நீங்கள் மௌனமாக இருந்தது சரியா? சரியில்லை தான். ஆனால் என்ன ஆனா அவனா? உங்களால் இதையெல்லாம் தட்டி கேட்க முடியுமா முடியாதா? என்ன என்ன பண்ண சொல்கிற? என் நிலைமை தெரிஞ்சுமா நீ இப்படி பேசுகிற? நானும் சாதாரணமாக எலக்ட்ரீஷியன், ஒழுங்கான சம்பளம் கிடையாது. என் அப்பா அம்மாவை நம்பித்தான் நானே பொழப்ப நடத்துகிறேன். இதில் என்னால் என்ன செய்ய முடியும்? எப்படியாவது வளையல போட பாருங்க. உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா? எங்களால் எப்படி முடியும்? எல்லாம் இந்த குழந்தையால வந்தது. அவள் நொந்து போய் வார்த்தைகளை விட தேவையில்லாம வார்த்தைகளை விடாத. அவள் இன்னும் கடுப்பாகி இதுவும் பேசுவேன் இன்னமும் பேசுவேன். வாய மூடு ரேவதி, இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன அப்படித்தான் பேசுவேன். என்ன பண்ண முடியும் உங்களால? நேர்ல வந்து ஓங்கி ஒன்று வச்சிடுவேன். ஒழுங்கா மலையில போடுற வழியை பாருங்க, இல்லாட்டி எல்லாத்தையும் நிறுத்திட்டு போங்க என்று வினோத் ஆவேசத்துடன் போனை வைக்க ரேவதி அரண்டு போய் நின்றாள். அழுதாள். மீனாட்சி, இன்னைக்கு சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என்று மீனாட்சியின் முதலாளி அம்மா கேட்க, முடிச்சிட்டேமா. சரி, நாளைக்கு என் பொண்ணு சுஜா இருக்கால்ல, அவளுக்கு வளகாப்பு பண்ணலாம்னு இருக்கோம். நம்ம பாப்பாவுக்காமா? நல்ல விஷயம். அதுக்கு தாண்டி மீனாட்சி, மண்டபத்துக்கு போறதுக்கு முன்னாடி திருவேற்காடு கருமாரி அம்மனுக்கு ஒரு ஜோடி தங்க வளையல் சாத்துறேன்னு வேண்டியிருக்கேன். நீயும் வர்றியா? அந்த வேண்டுதலை நிறைவேற்ற. அவளுக்கு குழந்தை வரணும்னு வேண்டதுனால உன் பங்கும் இருக்கே. ரொம்ப நல்ல விஷயமா. ஆனால் நாளைக்கு வர்றது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா. ஏண்டி என்னாச்சு? இல்லைம்மா, நாளைக்கு நம்ம ரேவதிக்கும் வளகாப்பு பண்ணலாம்னு இருக்கோம், அதான். பிரமாதம்டி, நாளைக்கு ரொம்ப நல்ல நாள், எல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு என் வாழ்த்துக்கள். சரிம்மா, நான் வரேன் என்று மீனாட்சி மன ஏக்கத்துடன் வெளியேற, நில்லடி மீனாட்சி, ஏன் உன் முகமே சரியில்லை, என்ன ஆச்சு? அதை விடுங்கம்மா, நம்ம பாப்பாவுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், இப்போ அதுதான் முக்கியம். என்னன்னு இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா? இல்லைம்மா, ரேவதி வீட்டில் தங்க வளையல் போட்டால் தான் வளகாப்பு பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கோ ஒரு மண்டபம் எடுத்து பண்ணவோ இல்லை வெளியில் சாப்பாடு ஏற்பாடு பண்ணவோ எதுக்குமே வசதி இல்லை. நாங்கள் என்னம்மா பண்ண முடியும்?
ஏண்டி, உங்க நிலைமை தெரிஞ்சும் எப்படி அவங்க இந்த மாதிரி கேட்கலாம்? என்னத்தம்மா சொல்றது, எல்லாம் என் தலையெழுத்து. ஒரே பொண்ணு, அவளுக்கு வளகாப்பு பண்ணி பார்க்குற அந்த குடுப்பனை கூட எனக்கு இல்லை. நீங்க ஏம்மா இப்போ அதெல்லாம் யோசிச்சுட்டு நம்ம பாப்பாவுக்கு நல்லபடியா எல்லாம் நடத்துங்கம்மா என்று ஆழ்ந்த வேதனையுடன் வெளியேறினாள். இரவு நேரம் வளைகாப்புக்கு முந்தைய நாள் தங்க வளையலுக்கு என்ன செய்வது என்ற துக்கத்தில் மீனாட்சியும் அவளது குடும்பமும் ஆழ்ந்திருக்க பெரிய கப்பல் போன்ற கார் வந்து ரேவதி வீட்டு வாசலில் நின்றது. முதலாளி அம்மா கீழே இறங்கி வர மீனாட்சி அதிர்ந்து போனாள். வாங்கம்மா, உள்ள வாங்க. என்னம்மா நீங்க போய் வந்திருக்கீங்க திடீர்னு இந்த குடிசைக்கு? நாளைக்கு அதுவும் பாப்பாவோட வளகாப்பை வச்சுட்டு என்னம்மா ஏற்பாடெல்லாம் நல்ல விதமா நடக்குதா? என் வீட்டு விசேஷம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ ஏன் இடிஞ்சு போய் உட்காந்துருக்க? அதான் சொன்னேனேம்மா ஏற்கனவே. அதை விடுங்கம்மா, இப்போ இந்த நேரத்தில் நீங்க இங்க? சொல்றேன், நீ எத்தனை வருஷமா என்கிட்ட வேலை பார்க்குற? உனக்கு ஒரு மன கஷ்டம்னா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? என்னம்மா சொல்றீங்க? இந்தா புடி. என்னதுமா? அட தங்க வளையல், இதுதானே அம்மனுக்கு சாத்த வேண்டிய வளையல்னு காலையில் எங்ககிட்ட காமிச்சிங்க. ஆமாண்டி, அதை நான் உன் பொண்ணு இல்லை, அதை நான் உன் பொண்ணு இல்லை, என்னோட பெறாத பொண்ணு ரேவதிக்கு கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஐயோ அம்மா, அது தெய்வ குத்தமாயிடும். பாப்பாவுக்காக வேண்டினது. கோயிலில் போய் முதல்ல வழிபாட்டை முடிச்சிடுங்கம்மா. இல்லடி, தூய்மையான மனசு இருக்கிற ஏழையோட வீட்டில் தான் இறைவன் குடியிருப்பான்னு நீ கேட்டதில்லை. எங்களோட வசதிக்கு இன்னொரு ஜோடி வளையல் வாங்குற நிலைமையில தான் ஆண்டவன் எங்களை வச்சிருக்கான். அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத. இந்த வளையலால ரேவதிக்கு அவ புகுந்த வீட்டில் மரியாதை கூடி அவளோட அமைதியான வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சு அவ வளகாப்பும் சுமூகமாக நடக்கும்னா அதுதான் எனக்கு வேணும். மீனாட்சி தவிப்புடன் பார்க்க ரேவதி சங்கடப்பட, தர்ம சங்கடமா பார்க்காதடி, நீ இத்தனை வருஷம் காட்டின உழைப்புக்கும் விசுவாசத்துக்கும் நான் கொடுத்த பரிசுன்னு வச்சுக்கோயேன். இதை வச்சுட்டு ஜாம் ஜாம்னு வளகாப்ப நடத்து, நான் வரேன். மீனாட்சிக்கும் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களின் கண்களுக்கும் முதலாளி அம்மா அந்த கருமாரி அம்மனாகவே காட்சியளித்தார்.